அதனால அந்த மாதிரி வந்தா நீங்க மாவட்ட நிலைமையில என்ன ப்ரிப்பேர்னஸோட இருக்கிறீங்கிறத வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு தான் ஒரு பதினோரு மணி வாக்கில் எங்களுக்கு வந்து விசின்னு சொல்லி தகவல் வந்தது. ஸோ அதன் அடிப்படையில் காலையில் பத்தரை மணிலேருந்து சீஃப் செக்ரட்டரி விசியில் இருந்ததுனால கொஞ்சம் தாமதமாயிருச்சு, மன்னிச்சுக்குங்க. நம்ம இந்த மீட்டிங் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு மீட்டிங் வந்து இது வந்து குறைதீர்ப்பு நாள்ங்கிறதுனால எனக்கு வந்து விவசாயிகள் குறைதீர்ப்பு நாளே ஒரு நம்ம மாவட்டத்தில் வந்து சொன்னாங்க, நீங்கள் குறைதீர்ப்பு நாளெல்லாம் நடத்துங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் எங்களுடைய வேலைகளை விட்டுட்டு வந்திருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் வந்து மனு கொடுக்கறது மட்டும்தான். ஸோ மனு கொடுக்குறவங்க கிட்ட அப்பப்போ மனு கொண்டு வரும்போது நீங்கள் வாங்கிக்கணும். நீங்கள் வந்து எல்லாரும் உங்கள் ஆஃபீஸர்ஸ் பேசி முடிச்சு, கலெக்டர் பேசி முடிச்சு, மக்கள் விவசாயிகள் பேசி முடிச்சு மனு வாங்கக்கூடாது. நான் மனு மட்டும்தான் கொடுக்க வந்தேன், விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் தானே, என்கிட்ட மனு வாங்குங்க, நான் போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னாங்க. அந்த அடிப்படையில் நான் வந்து இப்போ எந்த குறைதீர்ப்பு நாளாக இருந்தாலும் மனு யாரு கொடுத்தாலும் ஃபர்ஸ்ட் மனு வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் கொடுத்துட்டு இருக்கிறதும் போறதும் வெளியில கிளம்பி செல் அவங்க வீட்டுக்கு போறதும் அவருடைய விருப்பம். ஸோ அந்த அடிப்படையில் மனுக்கள் யாராவது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ கொடுங்க.
சொல்கிறேன்.
குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் முன்னாள் படை வீரர்களின் நலன் காத்திட தமிழக அரசால் செயல்பட்டு வரும் திட்டங்களின் பயன்கள் பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. திரு முனியாண்டி அவர்களுக்கு தொகுப்பு நிதி கல்வி கல்வி உதவி வழங்கப்படுகிறது. கண் கண் கண்ணாடி அணிவதற்காக திரு மணிமுத்து அவர்களுக்கு நாலாயிரத்துக்கான நிதி உதவியும், வீட்டு வரி சலுகையாக திரு வளர்மதி.